அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் Ayodhya சென்று ராமபிரானை தரிசித்த Pattimandram பேச்சாளர் Bharathibaskar வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது பெரும் வைரலானது.
நமஸ்காரம், வணக்கம். நான் Bharathibaskar. சரித்திரம் படைக்கப்படுகிற இந்த இடத்தில் இந்த நேரத்தில் இருப்பது எனக்கு சிலிர்ப்பையும் பரவசத்தையும் கொடுக்கிறது. நம்முடைய நாட்டினுடைய அறத்தின் தலைவன் Rama. அந்த அறத்தை சொன்ன Rama ஐயும் கம்பனையும் இந்த நேரத்தில் வணங்குகிறேன். இங்கே இருக்க கிடைத்த பேரு பெரும் பேரு. ராம் ராம்.
இதனையடுத்து Bharathibaskar ஒரு சங்கி என்றும் திராவிட ஊடகங்கள் தான் அவரை வளர்த்து விட்டன என்றும் நன்றி மறந்துவிட்டார் என்றும் கடுமையாக விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்பட்டன. இப்படி பாரதி பாஸ்கருக்கு இங்கிருக்கும் சிலர் காட்டிய எதிர்ப்பு அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளது. அதாவது சவுதி அரேபியா ரியாத்தில் இஸ்லாமியர்கள் சார்பில் ரியாத் தமிழ்ச்சங்கம் நடத்தும் நிகழ்ச்சியில் கலந்து பேச இருந்த பாரதி பாஸ்கருக்கு பதிலாக வேறொருவர் தற்போது அழைக்கப்பட்டிருக்கிறார். உனக்கு Rama வேண்டுமென்றால் நீ எங்களுக்கு வேண்டாம் என்பதுதான் இதன் அர்த்தம். முன்பு ஒரு முறை இதே Bharathibaskar தன்னுடைய அப்பா மசூதி கட்டி கொடுக்க டொனேஷன் கலெக்ட் செய்தது குறித்து பெருமையாக பேசியதை கொண்டாடி தீர்த்த கூட்டம்தான் இப்போது அவரை வசை மாறி பொழிகிறது. ஆக அவர் தன்னுடைய மதத்தின் மீதும் கடவுள் மீதும் கொண்டிருக்கும் நம்பிக்கையை சிலரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் பிரச்சனை பாரதி பாஸ்கரிடம் இல்லை. கடைசியாக ஒன்று, தமிழ்ச்சங்கத்துக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்ச்சங்கத்துக்கும் இந்திய அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? எல்லோருக்கும் பொதுவான ஒரு சங்கத்தில் மதத்தையும் அரசியலையும் கலப்பது யார்? இவ்வளவுதான் இவர்களது மத சகிப்புத்தன்மை. நன்றி.